அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள் டிக்கெட் டு ஃபினாலே, அத ஒரு கடும் போட்டி இந்த வாரம் முழுக்க நடக்க இருக்கிறது. இன்றைக்கு காலையில நாமினேஷன், அதாவது எல்லா கண்டஸ்டன்ட்டும் காரணங்களை கூறி ரெண்டு பேரை நாமினேட் பண்ணணும். இந்த நாமினேஷன் அந்த நேரத்தில் இருந்தே T T F அந்த டிக்கெட் டு ஃபினாலே அதுக்கான ஆட்டம் தொடங்கி விட்டது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா முத்துக்குமரனும் Soundtharya வும் இந்த வாரம் நாமினேஷனில் இல்லை. இது முத்துக்குமரனுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. அது ஏன், என்ன காரணம் அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். Muthukumaran நாமினேஷன்ல இல்ல, அது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லும் போதுதான் நமக்கு நல்லது செய்யும் போது அந்த நல்லதை மட்டுமல்ல, அந்த நல்லதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதாவது முத்துக்குமரனை இந்த வாரம் நாமினேஷன் செய்யவில்லை, அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது. இந்த சதியை எப்படி Muthukumaran உடைக்க போகிறார் அல்லது அதிலிருந்து வெளியில் வரப்போகிறார் அப்படி என்பது பாதி பிக் பாஸ் கையிலும் மீதி Muthukumaran கையிலும் இருக்கிறது. காலையில நாமினேஷன் ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் அவர்களுடைய கருத்து யாரை நாமினேட் பண்றத சொன்னாங்க. ஆனால் இது ஓபன் நாமினேஷன், நினைச்சிருந்தா பத்து பேருமே நாமினேஷன்ல வந்திருக்கலாம். ஆனால் முத்துக்குமரனையும் Soundtharya வையும் நாமினேஷன் வந்து பண்ணல. அதுக்கு என்ன காரணம்னா எல்லோரும் தெளிவாகத்தான் இருக்கிறாங்க. பிக் பாஸ் சொல்லியிருப்பா, இந்த பன்னெண்டு வாரத்துல இந்த வாரம் நீங்கள் செய்த நாமினேஷன் தான் மிகவும் சிறப்பாக எனக்கு இருந்தது, பிடித்திருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எல்லாம் கைத்தட்டி சிரிச்சிருப்பாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு ஆப்பு இருக்கு என்பது முத்துக்குமரனுக்கு நன்றாகவே தெரியும். அததான் Muthukumaran மனசுக்குள்ள போட்டு குழம்பிக்கிட்டே இருக்காப்ல. அது என்னன்னா, மக்கள் வாக்கு போடாமல் விட்டு விடுவார்களே, நம்மளை மறந்து விடுவார்களே, அதெல்லாம் கடந்து Muthukumaran யோசிக்கிறது என்னன்னா, இந்த டிக்கெட் டு ஃபினாலே இந்த டாஸ்க்ல எட்டு பேர் தான் விளையாடணும், ரெண்டு பேர் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒருவேளை பிக் பாஸ் சொல்லிவிட்டால் அதை நீங்க பத்து பேருமே சேர்ந்து அந்த ரெண்டு பேர் யார் என்பதை முடிவு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த எட்டு பேருக்கு சாதகமாக வந்து நிற்கக்கூடிய முதல் ரீசன் என்னவா இருக்கும்னா, முத்துக்குமரனும் Soundtharya வும் இந்த வாரம் நாமினேஷன்ல இல்ல, ஆகவே அவங்க இந்த டிக்கெட் டு ஃபினாலே விளையாட தேவையில்லை. ஆனா நாங்க எட்டு பேரும் நாமினேஷன்ல இருக்கோம், நாங்க விளையாடணும், நாங்க விளையாடினாதான் நாங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும், ஆகவே முத்துக்குமரனும் Soundtharya வும் விளையாடக்கூடாது அப்படின்னு எட்டு பேரும் ஒத்த மன அந்த நிலையில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதுதான் அப்படி இருக்கும்போது டிக்கெட் டு ஃபினாலே முத்துக்குமரனால் விளையாட முடியாது. முத்துக்குமரனுடைய ஆசை எல்லாமே நம்ம விளையாடிட்டு தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் விளையாடணும். இப்படி விளையாடாமல் என்னை உட்கார வைக்கிறது முத்துக்குமரனுக்கு அது ரொம்ப மிகப்பெரிய வருத்தமாகவே இருக்கு. Muthukumaran நாமினேஷன்ல வரல அப்படின்னு சொன்ன உடனே Muthukumaran சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, இது நீங்க என்ன வந்து நினைச்சிருந்தா இது ஓப்பன் நாமினேஷனு, அருண் வந்து ஆல்ரெடி ஜாக்லினுக்கு ரெண்டு ஓட்டு விழுந்துருச்சு, அந்த ஓட்டை வேஸ்டா செல்லாத ஓட்டா போறதுக்கு பதிலா எனக்கு போட்டு இருக்கலாம், ஆனால் அருண் வந்து போடல, அருண் போடல, ஆகவே இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது நீங்க எனக்கு கொடுத்த இலவசமாக நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன், டிக்கெட்டு ஃபினால நான் அடிச்சு அந்த டிக்கெட்டை நான் வின் பண்ணுவேன், அது வந்து இந்த வாரம் வந்து எனக்கு ஃப்ரீயா எதுவுமே வேணாம், என் உழைப்பால் எனக்கு கிடைத்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாப்புல. முத்துக்குமரனுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, Muthukumaran அவர்கள் ஆட வேண்டிய ஆட்டத்தை எல்லாமே ஆடி முடிச்சாச்சு. இனி மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். உள்ள இருக்கிற நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் உங்கள் சிந்தனையை ரொம்ப தெளிவா வச்சுக்கிட்டு நல்ல கருத்துக்களை அப்பப்ப வெளியில வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா அதான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது மொத்த வீடுமே ரொம்ப சேஃப் கேம் ஆடுச்சு. அதாவது எல்லாரும் ராணுவ பக்கம் திரும்பிட்டாங்க. கிடைச்சிட்டாண்டா ஒரு ஆள் அவன் முதுகுல நம்ம ஏறி சவாரி பண்ணலாம், அவன் முதுகுல குத்தலாம்னு சொல்லி ராணுவ திரும்பி எதையும் செய்யவும் மாட்டான். அவனுக்கான பெரிய ரசிகர் கூட்டம்லாம் வெளியே இருக்கா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் ரொம்ப சேஃபா ராணுவ மேல குத்திடுவோம் அப்படின்னு சொல்லி இவன் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றான், இவனுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சேஃபா சொன்னாங்க. ஆனால் Muthukumaran கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் எழுந்து நின்று Soundtharya வுக்கு வெளியே பி ஆர் டீம் இருக்கு, Soundtharya வுக்காக ரொம்ப முனைப்போடு வேலை செய்ய விஷ்ணு இருக்காப்ல, வருங்கால கணவர், ஃபியான்சி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்க கிட்ட பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, அவங்க ஆல்ரெடி மீடியாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஆளு. இப்படி இருந்து அவங்களுக்கு ஓட்டு போறது நல்லா தெரியும். அவங்க நினைச்சா முத்துவை நெகட்டிவா ப்ரொமோட் பண்ண முடியும். இதையெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் Muthukumaran இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற இப்ப நாங்க இருக்கிற இந்த பத்து பேர்ல ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு எங்களுடைய கோபத்தையோ எங்களுடைய வா வாதத்தையோ எங்களுடைய வார்த்தைகளையோ போட்டியில் நாங்க வெளிப்படுத்தி இருக்கிறோம், எங்களுடைய உழைப்பை போட்டு இருக்கிறோம். ஆனால் Soundtharya என் ஒண்ணுமே பண்ணல, ஆணிய புடுங்கல, ஒன்லி ரியாக்ஷன் மட்டும்தான் வச்சுக்கிட்டு இந்த ஷோல வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தயவு செய்து மக்கள் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு ரொம்ப தைரியமாக அதை வந்து சொல்றதுக்கே ஒரு தனி கெத்து வேணும். அது Muthukumaran கிட்ட இருக்கு. அதனாலதான் மக்களுக்கு முத்துக்குமரனை பிடிக்கு. அப்படி பார்க்கும்போது Muthukumaran வந்து இந்த பின்னாடி பேசுறது அந்த வேலையெல்லாம் வச்சுக்கல, ரொம்ப நேர்மையாக நேரடியாக அவர் வந்து பேசுறாரு. ஆகவேதான் இந்த டிக்கெட்டு ஃபினாலுக்கு Muthukumaran போகக்கூடாது, அப்படி யார் அந்த ஒரு நபர் விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்னா அது Muthukumaran பேரை சொல்லணும். அதுக்கு காரணமா நீ நாமினேஷனுக்கு இல்ல, அதனால நீ வெளியில போப்பா, நாங்க நாமினேஷனுக்குள்ள இருக்கோம், நாங்க விளையாடுறோம், இது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான தருணம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய வாக்குவாதம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பிக் பாஸ் என்ன ட்விஸ்ட் வைக்கிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பிக் பாஸ் வாழ்த்து சொன்னது இதுதான். பிக் பாஸ் வாழ்த்து சொல்றாருன்னா பின்னாடி ஆப்பி வைக்க போறாருன்னு அர்த்தம். அது என்ன விதமான ஆப் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதாவது முத்துக்குமரனுக்கு ஆதரவாக என்னை போன்று பல பேர் முன் வந்து தானாக பேசுறாங்க. அதுபோல இந்த சாட்மேன் ரவீந்திரன் அவர் வந்து முத்துக்குமரனை வந்து அவர் வந்து ரிவ்யூ பண்றாரு. அவர் வந்து என்ன நிலையிலிருந்து பண்றாருன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அவர் ரிவ்யூ பண்றாரு முத்துக்குமரனுக்கு ஆதரவாக நம்மை போல. விஷ்ணுவும் Soundtharya வுக்காக ப்ரொமோட் பண்றாரு. இந்த கள்ள ஓட்டு போடுற வேலையை பார்க்காப்புல, அதான் பார்ட்ஸ் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பார்க்காப்புல. இதற்கிடையில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய வார்த்தை போரே நடக்குது.
முத்துக்குமரனுக்கு ஆதரவாக ரவீந்திரன் பேசக்கூடாது, ஃபேட்மேன் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஃபேட்மேன் மனைவிக்கு இவன் வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறான். அதுக்காக ஆஹ் ரவீந்திரன் அவர்கள் வந்து கேட்கிறாரு, இதெல்லாம் சரியில்லைப்பா ஏன்னு கேட்கும்போது ரொம்ப தரக்குறைவா கெட்ட வார்த்தையில பேசுறான் விஷ்ணு. அவனுடைய தரம் இதுதான். இதை நான் வந்து ஷார்ட்ஸ்லயே போட்டு இருக்கேன், நேயர்கள் பாருங்க, விஷ்ணுவுடைய தரம் என்னன்னு தெரியும். அவன் ஆதரிக்கிற Soundtharya வுக்கும் நான் எதுவும் சொல்ல வரல. ஒருத்தன் வந்து சொல்றான், Soundtharya வுக்கு வந்து அந்த ரியாக்ஷன் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆஹ் இந்த பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அவங்க தான், நீ போய் செத்து போடா என்ன சொல்ற, நான் ஏன்டா சாகணும், என்கிட்ட படிப்பு இருக்கு, அறிவு இருக்கு, எனக்குன்னு ஒரு சில திறமைகள் இருக்கு, தொழில் இருக்கு, இது மட்டுமே என் வேலை கிடையாது, நல்லா சம்பாதிக்கிறேன், நான் ஏன் போய் சாகணும்? நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஷோவை ஷோவா பாருங்க, அதோடு அதுல அறிவு சார்ந்து நமக்கு என்ன கிடைக்கும்ன்றத பாருங்க. அதை விட்டுட்டு ரியாக்ஷனுக்கெல்லாம் போய் அதனாலதான் தமிழ்நாடு இப்படி இருக்கு அப்படின்ற சொல்லக்கூடிய நிலை கூட நமக்கு வருது. ஏன்னா ரியாக்ஷன் தான் அந்த பிக் பாஸ்ல ரொம்ப முக்கியம்னு சொன்னா, பத்மினி அவர்கள், சரோஜா தேவி அவர்கள், ஜோதிகா அவர்கள், ஐஸ்வர்யா ராய் அவர்கள், இப்படி அழகாக முகபாவனைகளை காட்டக்கூடிய அப்படிப்பட்டவங்களை தான் சிவாஜி கணேசன் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், இது போன்ற நபர்கள் தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மக்கு மண்ணைங்களுக்கு என்ன புரிதல் நமக்கு தெரியல. உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு, Soundtharya வை ஏன் பிடிக்குன்னு சொல்லு, ஜாக்லினை ஏன் பிடிக்குன்னு சொல்லு, அருணை ஏன் பிடிக்குன்னு சொல்லு, உங்களுக்கு எப்ப எனக்கு Muthukumaran ஏன் பிடிக்குதுன்னு நான் சொல்றேன். அவன் தமிழும் எங்களை போன்று ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து எந்த ஒரு கரமும் இல்லாமல், தூக்கிவிட ஆள் இல்லாமல் தானே முட்டி போட்டு சுயம்பாக எழுந்து ஒருத்தன் வந்து நிக்கிறத பார்க்கும்போது என்ன மாதிரி நடுத்தர குடும்பத்தில் பிறந்த பல பேருக்கு அவன் ஒரு உத்வேகமாக இருக்கிறான். அவன் அவன் ஜெயிக்கிறது நாங்க ஜெயிக்கிற மாதிரி எங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ். நாங்க வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக வாக்கு கேட்கிறோம், நீங்கள் போடுங்கள், தமிழ்நாடே கேட்கிறது. முத்துக்குமரனுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உலகமெல்லாம் வாழ்கிற தமிழர்களும் முத்துக்குமரனுக்காக நிற்கிறார்கள். அங்கங்க சில்வண்டுகள் சில இருக்கு, அதை பத்தி எல்லாம் நமக்கு கவலை இல்லை. நான் என்ன அந்த கமெண்ட் போட்ட நண்பருக்கு சொல்ல விரும்புறேன்னா, Muthukumaran டைட்டில் அடிக்கிறான் அடிக்கல, அவன் ஸ்டேஜுக்கு போறான்றது முடிவாயிடுச்சு. கப்பை கொடுக்கறது வாக்கு அடிப்படையில்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நிச்சயமாக இல்ல, அதுவும் ஒரு ரீசன். ஆனா கப்பை யாருக்கு கொடுக்கணுன்றத அந்த பிக் பாஸ் டீம் தான் முடிவு பண்றாங்க. இது ஒவ்வொரு முறையும் நமக்கு தெரியும். அது கப்பு Muthukumaran கைக்கு வருதோ வரலையோ அது அடுத்த கட்டம். அந்த ஸ்டேஜ்ல போய் நிக்கிறான் இல்லையா, அந்த நிக்க வைக்கிற வேலை தான் நம்முடையது. அதற்காக ஓட்டு போடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். கப்பை கொடுங்க, ஃபோர்ஜரி பண்ணி வேற யாருக்காச்சும் கொடுத்துட்டு போங்க, அதை பத்தி நமக்கு கவலையே இல்லை. நம் அதாவது நடுத்தர குடும்பத்தில் பிறந்து அறிவு, தமிழ் அறிவு, இந்த திறமைகள் இருந்தால் நம்முடைய முயற்சியை வீணாக்காமல், சிந்தனையை சிதற விடாமல் நம்ம நேரடியாக வந்தால், உழைக்க தயாரானால் வாழ்க்கையில் நாமும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு Muthukumaran. அதற்காக தான் நாங்க ஓட்டு கேட்கிறோம். ராஜா, நீ Soundtharya வுக்கு டைட்டில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எதுவும் எடுத்துறாத, நீ கொஞ்சம் பக்குவமா பாத்து இரு. இது ஒரு கேம் ஷோ, அவ்வளவுதான், சரியா? நீ ஏதாவது போய் பண்ணிக்க போற. ஏன்னா இன்னைக்கு சொல்றேன், நூறு சதவீதம் Soundtharya வுக்கு, நூறு இல்ல இருநூறு சதவீதம் Soundtharya வுக்கு டைட்டில் வின்னர்லாம் விஜய் டிவி கொடுக்கவே மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் வாழ்கிற எட்டு கோடி பேர் ஓட்டு போட்டாலும் விஜய் டிவி கொடுக்காது. அதுக்கான காரணம் என்னன்னா, இது ஒரு ஒரு தப்பான உதாரணமா போய் சேர்ந்துரும். அடுத்து பிக் பாஸ் ஷோவை அவங்களால ரன் பண்ண முடியாது. அப்ப வெளியில பணமும் பொருளாதாரமும் இருந்தா ஒண்ணுமே செய்யாத ஒருத்தன் உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா அவனுக்கு இந்த மாதிரி அதாவது பாக்ஸ் மூலியமா ஓட்டை போட்டு அவனை உள்ள வச்சு அவனுக்கு கப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உதாரணம் Soundtharya வுக்கு கப்பு கொடுத்தா அதை பிக் பாஸ் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். ஆக Soundtharya வுக்கு கப்பெல்லாம் கிடையாது ராஜா. ஸ்டேஜுக்கே போறாங்களான்றது டவுட் தான். கடைசியா அந்த நூத்தி அஞ்சாவது நாள் வந்து ஸ்டேஜுக்கு போறதுக்கு முன்னாடி யாராச்சும் ரெண்டு பேர் வந்து கையை பிடிச்சி வெளியில கூட்டு போயிடுவாங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு. இதுதான் நடக்கும். பிக் பாஸ் என்ன ட்விஸ்ட் வைக்கிறாருன்னு பார்ப்போம். Muthukumaran உக்கு ஒருவேளை T T F ticket to finale ஆடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அந்த அங்கதான் அந்த ஆட்டத்தை தான் தான் காட்டணும் மக்களுக்கு. என்கிட்ட திறமை மட்டுமல்ல என்கிட்ட பலமும் இருக்கிறது அப்படின்றத பல இடத்தை காட்டியிருக்கான். புத்தி கூர்மையும் எனக்கு ரொம்ப இருக்கு அப்படின்றதையும் காட்டியிருக்கான். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த டிக்கெட் டு ஃபினாலே அடிச்சு தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்க அவன் காத்திருக்கிறான். இப்ப எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அவன் அதாவது கேட்கறதுக்கு உரிமையோடு கேட்கறதுக்கு அவன் காத்திருக்கிறான். ஆகவே Muthukumaran உக்கு என்ன ட்விஸ்ட் பிக் பாஸ் வைத்திருக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Muthukumaran உக்கு வாக்களியுங்கள், தொடர்ச்சியாக வாக்களியுங்கள். நாமினேஷன்ல இல்ல, அடுத்த வாரம் ஃபுல் நாமினேஷன் இருக்கும். அடுத்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபுல் நாமினேஷன்ல வந்து அந்த ஃபுல் ஹவுஸ் இருக்கும். அப்போ உங்க வாக்குகளா Muthukumaran தெரிவிக்க விடுங்க. Muthukumaran யார் என்பது உலகம் முழுவதும் அறிவதற்கு உங்கள் வாக்குகள் பேருதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.